வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் நடக்காம போயிருக்கும். அதனால மன உடைஞ்சு கூட போயிருப்பாங்க அவங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க ஆசைப்பட்ட வேலை அவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். அவங்க அதிகமா நேசிச்ச நபர் அவங்கள நிராகரிச்சிருப்பாங்க, அவங்கள வேணான்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க எதிர்பார்த்த பணம் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிடைக்காம போயிருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்னால தோல்வி மனப்பான்மையில இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் தோல்வியை பார்க்கலங்க, அது ஒரு ரீடைரக்ஷனா தான் பார்க்குறேன். இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்திருந்தது அப்படின்னா இறைவன் உங்க எல்லாருக்கும் என்ன தெரியுமா சொல்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு நான் பெட்டரான பிளான் வச்சிருக்கேன், உயர்ந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு நான் வச்சிருக்கேன் அப்படின்னு இறைவன் சொல்றாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இறைவனுடைய திட்டம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்னா சரணாகதி மனநிலையோட நம்ம வாழ்க்கையை வாழணுங்க. நிறைய பேர் சரணாகதி அப்படின்னா என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? எந்த செயலும் செய்யாம சோம்பேறித்தனமா இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. சரணாகதி அப்படிங்கிறது நம்முடைய கடமைகளை சிறப்பா உற்சாகத்தோட நம்பிக்கையோட செய்யறதுங்க. மீதியை வந்து இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கிறது, நம்ம பங்கை முழு ஈடுபாட்டோட செய்யறது, மீதியை இறைவன் பாத்துக்குவாங்க, பிரபஞ்சம் நம்மளுடைய உயர்ந்த நன்மைக்காக அனைத்தையும் செய்வாங்கன்ற தீர்க்கமான நம்பிக்கையோட இருக்கிறதுங்க. இப்போ ஒரு விவசாயியை எடுத்துக்கோங்களேன். அவர் விதை விதைக்கிறாரு, தண்ணீர் ஊற்றுறாரு, களை எடுக்கிறாரு. மற்றபடி பாத்தீங்க அப்படின்னா மழை வருமா வராதா அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க. மற்ற காரியங்கள் எல்லாத்தையும் என்ன பண்றாரு? இயற்கை கிட்ட இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சுட்டு அவருடைய கடமைகளை முழு ஈடுபாட்டோட நம்பிக்கையோட செய்யறாருங்க. அவர் ரிசல்ட்டை பத்தி அவுட்கம்மை பத்தி அவர் கவலைப்படுறது கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையோட நம்ம அன்றாட வாழ்க்கையை வாழணுங்க. எனக்கு எது நல்லதோ அதை நீங்க தீர்மானிங்க, என்னுடைய பங்கை நான் செய்யறேன், மீதியை நீங்க பாத்துக்கோங்க அப்படிங்கிற மனநிலையோட இருக்கிறது தான் சரணாகதிங்க. சரணாகதி நான் சொல்லும் போது நம்ம ஈகோ கரையணுங்க, நாங்கிற தன்மையை நம்ம அகற்றணுங்க. சரணாகதி அப்படிங்கிறது வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், ஒப்புக்கொள்ளுதல், வாழ்க்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது கிடையாதுங்க. சரணாகதி கொண்ட மனிதன் பாத்தீங்கன்னா உலகத்தை ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, தன்னைத்தான் ஜெயிப்பாங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நமக்கே தெரியாம சில காரியங்கள்ல நம்ம சரணாகதி மனநிலையோட தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப உதாரணத்துக்கு இப்ப சேலத்துல இருந்து சென்னைக்கு நீங்க நைட்டு பஸ்ல பயணம் பண்றீங்கன்னு வைங்களேன். இரவு நேரத்துல டிரைவர் ஒழுங்கா வண்டியை ஓட்டிடுவாரா, அசந்து தூங்கிட்டாருன்னா என்ன ஆகுறதுங்கிற அந்த எண்ணங்கள் வந்ததுன்னா உங்களால நிம்மதியா அந்த பஸ்ல பயணிக்க முடியாது. இருந்தாலும் எந்த நம்பிக்கையில அந்த பஸ்ல நீங்க ராத்திரி பயணம் பண்றீங்க? டிரைவர் கண்டிப்பா வண்டியை நல்லா ஓட்டிடுவாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையினாலதான் என்ன பண்றீங்க, உங்களால கண்களை மூடி நிம்மதியா அந்த பஸ்ல டிராவல் பண்ணும்போது தூங்க முடியுது. அதே மாதிரி பிளைட்ல பயணிக்கும் போது அங்க டர்புலன்ஸ் எல்லாம் ஏற்படுங்க. அந்த நேரத்துல பதட்டம் பயம் எல்லாருக்குமே வரதான் செய்யும். இருந்தாலும் பைலட் மேல உள்ள நம்பிக்கைங்க, அவருடைய திறமை மேல நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கைனாலதான் அந்த சூழ்நிலையில நமக்குள்ள அமைதியோட நம்மளால இருக்க முடியுதுங்க. ஒரு நபருக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகள்ங்க, மருத்துவர்கிட்ட போறாரு, மருத்துவர் மருந்து மாத்திரைகள் கொடுக்குறாருங்க.
இதை ரெகுலரா எடுத்துட்டு வாங்க, குணமாயிடுவீங்கன்றாரு. உடனே அந்த நபர் என்ன பண்றாரு, நம்பிக்கையோட மருத்துவர் கொடுத்த மருந்து மாத்திரைகளை ரெகுலரா எடுக்கிறாருங்க. இப்ப அந்த நபர் அங்க என்ன தெரியுமா பண்றாரு, சரணாகதி மனநிலையோட வாழ்றாருங்க. ஏன், ஒரு நபருக்கு டாக்டர் ஆபரேஷன் பண்ணும்போது அந்த நபர் டாக்டர் கிட்ட தன்னை முழுமையா அர்ப்பணிக்கிறாருங்க. டாக்டர் நிச்சயமாக இந்த ஆபரேஷன் மூலமா என்ன குணமாக்கிடுவாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கை அவருக்கு தீர்க்கமா இருக்குங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல நமக்கே தெரியாம நம்ம சரணாகதி மனநிலையோட வாழ்றோங்க. அப்ப அடிப்படையா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், நம்ம வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா பரிமாணத்திலையும் நம்ம சரணாகதி மனநிலையோட வாழணுங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையில நம்ம வாழ்க்கை வாழும் போது அந்த இறைசக்தி நம்மளை ஆட்கொண்டு நம்மளை நேர்த்தியா வழி நடத்துங்க. நான் மறுபடியும் சொல்றேங்க, சரணாகதிங்கிறது எந்த செயலும் செய்யாம இருக்கிறது கிடையாது. அதாவது முயற்சி செய்யாம இருக்கிறது கிடையாது. கடமையை செய்யணும், முடிவை இறைவன் கிட்ட நம்ம அர்ப்பணிக்கிறதுங்க. இதனால என்ன தெரியுமா நடக்குது, மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு நமக்குள்ள அமைதியை உணர்ந்து நிம்மதியா நம்மளால வாழ முடியுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய சரணாகதி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க படுத்து தூங்குங்க. அந்த பிரார்த்தனை என்ன தெரியுமா? இன்று நான் என்னால் முடிந்ததை செய்தேன், மீதியை இறைவன் பார்த்து கொள்வார் அப்படின்ட்டு உணர்வுபூர்வமா பிரார்த்தனை பண்ணிட்டு கண்களை மூடி படுத்து தூங்கிடுங்க. இந்த மாதிரி நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது என்ன தெரியுமா நீங்க செய்யறீங்க, உங்க ஆள் மனதுக்கு கட்டளை இடுறீங்க. சரணாகதி மனநிலையோடு நீங்க வாழணுங்கிற அந்த ஒரு தன்மை நீங்க வெளிப்படுத்துறதுக்கு இந்த பிரார்த்தனை உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லார்கிட்டையும் தாழ்மையா ஒரு விஷயத்த நான் கேட்டுக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரணாகதி மனநிலையோட வாழ்றதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல நான் சரணாகதி அடைகிறேன்னு உணர்வுபூர்வமா நீங்க டைப் பண்ணுங்க. ஒரு உறுதிமொழி எடுங்க. நீங்க இந்த மாதிரி சரணாகதி மனநிலையோட உங்க வாழ்க்கையை நீங்க வாழும் போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள்லாம் நிச்சயமாக நீங்கும்னு நான் முழுமையா நம்புறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் வந்தாலும் எத்தனை தடைகள் நின்றாலும் என்னுடைய அருள் உன்னை காக்கும் என்று இறைவன் கூறுகிறார். உங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி.